Boat படம் ஒரு நிமிட ரிவ்யூ. போட் படத்தில் வந்து டைரக்டர் யார் அப்படின்னா வந்து சிம்புதேவன் டைரக்டர், யோகி பாபு நடிச்சிருக்காரு. இதில் வந்து கதை என்ன அப்படின்னா வந்து ஒரு போட்டிலே வந்து ஒரு படம் போகுது சென்னையில். அதாவது வந்து அந்த பூர்வ குடியிருப்பு மக்கள் வந்து ஏன் வந்து அவங்கள வந்து புறம் தள்ளப்பட்டாங்க அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகாக நேர்த்தியாக சொல்லியிருக்காங்க. படத்தில் வந்து இந்தியன் 2ல் வரக்கூடிய சேனாதிபதி வந்து கேரக்டர் வந்து தாத்தா வந்து ஒரு கேரக்டரில் வராரு. சென்னையில் குண்டு போட போகிறாங்க அப்படிங்கிறதுனால சென்னையில் வந்து சென்னை மக்கள் வந்து ஒரு சிலர் வந்து ஒரு 12 பேர் வந்து ஒரு போட்டில் பயணம் பண்ணுறாங்க. அந்த போட்டில் நடக்கிறது தான் வந்து கதை அப்படின்னு இருந்தாலும் அதுக்குள்ளே நிறையா சமூக சீர்திருத்த கருத்துக்களை சொல்லியிருக்கிறது வரவேற்கத்தக்கது. சிம்புதேவனோட ஸ்பெஷலிஸ்ட் என்ன அப்படின்னா வந்து எந்த காலகட்டங்களில் படம் ரிலீஸ் ஆகுதோ அந்த காலகட்டங்களுக்கு இணையாக எந்த பீரியடில் பட கதை நகருதோ அதை இங்கே வந்து கோர்வையாக கோர்த்து கொண்டு வரது தான் வந்து அதை ரசிக்கும்படியாக கொடுக்கறதுல வந்து சிம்புதேவன் கெட்டிக்காரர். படம் தேட்டரில் பாருங்கள், சூப்பராக இருக்கும்.